விவசாயிகளே, விதைகளின் தரம் நேரில் பார்த்து புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. அதனால்தான் தமிழ்நாடு முழுவதும் டாடா ராலிஸ் தான்யா சீட்ஸ் வயல் விழா நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது. இந்த வயல் விழா எங்களுடைய விதைகளை பயன்படுத்தி சிறப்பாக பயிர் செய்த விவசாயிகளின் வயல்களிலேயே நேரடியாக நடைபெறுகிறது. ராலிஸ் தான்யாவின் விதைகளை பயிர் செய்த விவசாயிகளை முதலில் கௌரவிப்பதோடு, அவர்களைச் சுற்றியுள்ள கிராமங்களிலிருந்து அனைத்து விவசாயிகளையும் இந்த நிகழ்ச்சிக்கு அழைக்கிறோம். வயல் விழாவில் மக்காச்சோளம், பருத்தி, நெல், காய்கறிகள் போன்ற பல பயிர்களில் டாடா ராலிஸ் டான்யா சீட்ஸ் விதைகள் எப்படி வளர்ந்திருக்கிறது என்பதை வயலிலேயே காண்பிக்கப்படுகிறது. விதையின் வளர்ச்சி, தண்டின் வலிமை, நோய் தாக்கம் எப்படி உள்ளது என்ற அனைத்து விஷயங்களும் வயலில் நின்றபடியே விளக்கப்படுகின்றன. இந்த நிகழ்ச்சியில் அனுபவமுள்ள நிபுணர்கள் கலந்து கொண்டு விதையை பற்றிய தகவல்களை விவசாயிகளுக்கு தெளிவாக கூறுவார்கள். நிகழ்ச்சிக்கு வந்த விவசாயிகள் அனைவரும் வயலுக்குள் சென்று பயிர்களை அருகிலிருந்து பார்த்து, தொட்டு உணர்ந்து இந்த விதை தங்கள் நிலத்துக்கு பொருத்தமானதா இல்லையா என்பதை தாங்களே புரிந்து கொள்ள முடியும். இதன் மூலம் அடுத்த பருவத்தில் எந்த பயிர் போடலாம், எந்த விதை நமக்கு சரியாக இருக்கும் என்று ஒரு தெளிவான புரிதல் விவசாயிகளுக்கு கிடைக்கிறது. அதேபோல விதை, பயிர் மேலாண்மை, விளைச்சல் தொடர்பான எந்த சந்தேகம் இருந்தாலும் அந்த இடத்திலேயே நிபுணர்களால் விளக்கி தீர்த்து வைக்கப்படுகிறது. உங்கள் பகுதியில் டாடா ராலிஸ் டான்யா சீட்ஸ் வயல் விழா நடைபெறும்போது விவசாயி நண்பர்கள் நீங்களும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.